Murano பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு புரானா பார்க்கலான்னு கிளம்புறோம். முரானா ஃபாரோன்னு ஒரு போட் ஃபெரி ஸ்டேஷனில் கிளம்புறோம். புரானோ நோக்கி இப்போ போகிறோம். போகிற வழியெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல் வியூவாக இருக்குது. நிறைய ஐலாண்டு இது மாதிரி கடலுக்கு நடுப்புற இருக்குது. இதில் முரானோ ஒரு பார்க்க வேண்டிய ஐலாண்டு. அடுத்தது புரானோ. இங்கே முரானோ, புரானோ, Venice இதில் எந்த இடத்துக்கு போனாலும் நடந்து தான் சுற்றி பார்க்கணும். இல்லைன்னா ஃபெர்ரியோ போட்டில் தான் போகலாம். இங்கே பஸ்ஸு, ட்ரெயின் எந்த வித அதர் டிரான்ஸ்போர்ட்டும் கிடையாது. நாம் அந்த 24 பாஸை வச்சுட்டே எல்லா இடமும் பார்த்துடலாம். இப்போ புராணா வந்தால் எடுத்து இறங்கியா எடுத்து உள்ளே போய் சுற்றி பார்க்கலாம். இங்கே கனாலுக்கு ரெண்டு பக்கமும் வீடு இருக்குது. பியூட்டிஃபுல்லாக கலர் கலராக வீடு, எல்லாம் டார்க் கலர்ஸ், பார்க்கவே அழகாக இருக்குது. அவா அவா போட்டாக அவா வீட்டு வாசல்லையும் இருக்குது. அதை உபயோகப்படுத்திப்பான்னு நினைக்கிறேன். இங்கே நிறையா ஷாப்பிங்லாம் பண்ணுறதுக்கு கடைகள் இருக்குது ஸ்ட்ரீட்ஸில். அங்கே மணி மாலைகள், கிளாஸால் பண்ணினது, ஃப்ரிட்ஜு மேக்னெட், சாவனீர், ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு நடுப்புற ஒரு ஸ்கொயர் மாதிரி ஒரு இடம் இருக்குது. அதில் கடைகள் எல்லாம் சுற்றி பார்க்குற இடம் இருக்குங்க. அங்கே இருக்கிற ஒரு சின்ன பார்க்கு, நேரோ ஹவுசஸ் ஸ்ட்ரீட்ஸ் இது ரொம்ப நல்லா இருக்குது. சின்ன சின்ன சர்ச் இருக்குது. பியூட்டிஃபுல்லான கலர்ஃபுல் ஹவுசஸ் டார்க் கலரில். இங்கே குடிக்கிறதுக்கு இந்த பைப்புலேருந்து தான் தண்ணி பிடிச்சி குடிக்கணும். அங்கே இருக்கிற நடுப்புற இருக்கிற ஒரு பியூட்டிஃபுல் ஹவுசஸ். இங்கே புராணோவில் முடிச்சுட்டு அடுத்தது வெனிஸ்க்கு போகலான்னு ஃபெரி ஸ்டாப்க்கு வந்து அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் Venice பார்க்கலாம்.